வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு கதையை கேட்க போறோம். இது வெறும் ஒரு பகுப்பாய்வு இல்ல, ஒரு வாழ்க்கையோட ஆழமான அனுபவ பதிவு. vicky Rajendran அவர்களோட எழுத்துக்கள் மூலமா நாமும் அந்த காலத்துக்கே ஒரு பயணம் போக போறோம். ஒரு அப்பாவோட சாதாரணமான ஒரு நாள்ல ஆரம்பிக்கிற இந்த கதை எப்படி ஒரு தலைமுறைக்கே பாடமா மாறுச்சு, வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
சரி வாங்க, இந்த கதை எங்க தொடங்குதுன்னு பாப்போம். முத்து நாடார்னு ஒருத்தர், ஒரு தந்தை. அவரோட ஒரு நாள் காலையில இருந்து தான் இந்த கதையே விரியுது. அவரோட ஒவ்வொரு சின்ன சின்ன செயலும் அந்த காலத்து வாழ்க்கையோட ஒழுக்கத்தையும் எளிமையையும் நமக்கு அப்படியே கண் முன்னாடி கொண்டு வரப்போகுது.
பொழுது விடியறதுக்கு முன்னாடியே முத்துநாடாருக்கு நாள் ஆரம்பிச்சிடும். அவரோட முதல் வேலை நேரா மாட்டுத் தொழுவத்துக்கு போறதுதான். அங்க இருக்கிற மாடுகளுக்கு வைக்கோலையும் கழனி தண்ணியும் தவிடும் கலந்த ஒரு கலவையும் வச்சுட்டு தான் அவரோட அந்த நாளே தொடங்கும். இது உழைப்போடவே பின்னி பிணைஞ்ச ஒரு வாழ்க்கையோட அடையாளம்.
அவர் வேலைய ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துல அவங்க மனைவி காசியம்மாள் ஒரு செம்பு குவளையில உப்பு போட்ட நீராகாரத்தை எடுத்துட்டு வருவாங்க. அந்த செம்பு உதட்ல படாம அண்ணாந்து அதை குடிச்சிட்டு கூடவே ஒரு கடி கருப்பட்டியையும் கடிச்சுக்குவாரு. இதுதான் அந்த நாளோட உழைப்புக்கு தேவையான எனர்ஜி பூஸ்ட்.
சரி, இப்போ வேலைக்கு கிளம்பணும் இல்லையா? இடுப்புல இருக்கிற அருணா கயிற்றோட வேட்டிய நல்லா இறுக்கி கட்டிக்கிறாரு. தோளால செஞ்ச உரைக்குள்ள இருந்து கூர்மையான சுருக்கத்தியை எடுத்து இடுப்புல சொருகிக்கிறாரு. கடைசியா ஒரு சொக்கலால் பீடிய பத்த வச்சுக்கிட்டா அவர் வேலைக்கு தயார். ஒரு விவசாயி தன்னோட ஒரு நாள் வேலைய தொடங்குறதுக்கு முன்னாடி எப்படி தயாராகிறாருன்னு பாருங்க.
அவரோட உலகம் அந்த வெற்றிலை கொடிக்கால் தான். கொடிகளுக்கு தண்ணி பாய்ச்சறது, அப்புறம் அதை மரத்தோட சேர்த்து கட்டுறதுன்னு வேலை போயிட்டே இருக்கும். அவருக்கு நேரம் பார்க்க வாட்செல்லாம் தேவையே இல்லைங்க. வெற்றிலை கொடியோட நிழல் கிழக்கு பக்கம் சாயிறத வச்சே மணி 2 ஆயிடுச்சுன்னு கரெக்டா சொல்லிடுவாரு. இயற்கையோட எவ்வளவு ஒன்றி வாழ்ந்திருக்கிறாங்க பாருங்க. வேலை முடிஞ்சதும் அந்த களைப்பை போக்க பக்கத்துல இருக்கிற பெரிய வாய்க்காலுக்கு போவாரு. ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியில குளிச்சு உடம்பு சூடு தணிஞ்சதும் அங்க இருக்கிற கருங்கல் படியில உக்காந்து கட்டுன வேட்டியையும் துவப்பாரு. இது வெறும் குளியல் இல்ல, அந்த நாள் முழுக்க உழைச்ச களைப்பெல்லாம் அந்த தண்ணியில கரைஞ்சு போற மாதிரி ஒரு ஆஸ்வாசம்.
வீட்டுக்கு திரும்பி காஞ்ச வேட்டிய மாத்திக்கிட்டு பனை ஓலையால செஞ்ச தடுக்கு பாயில உட்காருவாரு. அவங்க மனைவி பரிமாற சூடான சம்பா அரிசி சோறு, பருப்பு குழம்பு, அப்புறம் முருங்கைக்கீரை. ரொம்ப எளிமையான சாப்பாடு தான். ஆனா அந்த கடின உழைப்புக்கு இதை விட பெரிய பரிசு என்ன இருக்க முடியும்?
ஆனா அந்த அமைதியான சுழல் ரொம்ப நேரம் நீடிக்கல. சாப்பிட்டு முடிச்சதும் முத்து நாடார் அவரோட மகன் ராஜேந்திரனை பத்தி ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த ஒரு கேள்விதான் அந்த குடும்பத்தோட எதிர்காலத்தையே மாத்த போற ஒரு பெரிய பிரச்சனைக்கு ஆரம்ப புள்ளியா அமைய போகுது.
தன்னோட மனைவி கிட்ட முத்து நாடார் கேக்குறாரு, இராசேந்திரன் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போனானா? இந்த கேள்வியில ஒரு அப்பாவோட அக்கறை மட்டும் இல்ல, அதுக்குள்ள ஒரு பயமும் ஒளிஞ்சிருக்கு. ஏன்னா மகன் ராஜேந்திரன் ஸ்கூலுக்கு போக சைக்கிள் வேணும்னு அடம் பிடிச்சு படிப்பையே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கான். காசியம்மாள் அவங்க ஒரே மகனுக்காக பேசுறாங்க. அவன் மதியம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போறதுக்கு கஷ்டப்படுறான், அதனாலதான் சைக்கிள் கேக்குறான்னு சொல்றாங்க. ஒரு தாயோட பாசம் அவங்க வார்த்தைகள்ல தெரியுது.
முத்து நாடாரோட பதில கேளுங்க. அதுல யதார்த்தமும் ஒரு அப்பாவோட விரக்தியும் கலந்திருக்கு. இங்க என்ன பணம் கொட்டியா கிடக்கு அவரை கேக்குறதுல அந்த குடும்பத்தோட பொருளாதார நிலைமையும் மகனோட பிடிவாதத்தால வந்த கவலையும் ஒன்னா வெளிப்படுது.
இந்த கதையோட மையக்கருவே இந்த ஒரு வரியில தான் இருக்கு. முத்துநாடார் சொல்றாரு, கல்வி இல்லா நிலம் களர் நிலம். அதாவது படிப்பு இல்லைன்னா ஒரு மனுஷனோட வாழ்க்கை எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத தரிசு நிலம் மாதிரி ஆயிடும்னு அவர் நம்புனாரு. அதனால தான் தன் மகன் தப்பான நண்பர்களோட சேர்ந்து அவன் வாழ்க்கையே ஒரு களர் நிலமா மாத்திடுவானோன்னு அவர் பயப்படுறாரு.
ஆனா ராஜேந்திரன் அப்பா பேச்ச கேட்கல. ஸ்கூலுக்கு போறத நிறுத்திட்டு முழுசா விவசாயத்துல இறங்கிட்டான். கூடவே காமராஜர் மேல இருந்த பற்றால ரொம்ப தீவிரமா காங்கிரஸ் கட்சியிலையும் தன்னை இணைச்சுக்கிட்டான். இப்போ கதை வேற ஒரு இடத்துக்கு போகுது.
ராஜேந்திரன் தேர்ந்தெடுத்த பாதை அவனை மெயின் பஜாருக்கு கூட்டிட்டு வருது. வெளிய பார்க்க எல்லாரும் விவசாயிகளா ஒற்றுமையா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஜாதி பாகுபாடுங்கிற நெருப்பு இருந்துட்டே தான் இருந்துச்சு. சீக்கிரத்துல ஒரு சின்ன பிரச்சனை ஒரு பெரிய சமூக பிரச்சனையா மாறப்போகுது.
ரெண்டு பேருக்கு நடுவுல ஆரம்பிச்ச ஒரு சின்ன கொடுக்கல் வாங்கல் தகராறு கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகுது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வேற வேற சமூகத்தை சேர்ந்தவங்க. தனிப்பட்ட பிரச்சனையா ஆரம்பிச்சது சமூகத்தோட ஆழத்துல புதைஞ்சிருந்த வெறுப்ப தூண்டி நாடார் மற்றும் பரதவர் சமுதாயத்துக்கு நடுவுல ஒரு பெரிய கலவரமா வெடிக்குது.
அடுத்த நாள் காலையில ராஜேந்திரனுக்கு ஒரு பயங்கரமான அதிர்ச்சி. பரதவர் மக்கள் வாழற பகுதியே தீப்பிடிச்சு எரியுதுன்னு செய்தி வருது. ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, அந்த பகுதியில போலீஸ் பாதுகாப்பு இருந்தும் இந்த வன்முறை நடந்திருக்கு.
இங்கதாங்க அரசியல் சதி நுழையுது. போலீஸ் ஒரு திராவிட கட்சி தலைவர்கிட்ட விசாரணை செய்யும் போது அவர் தன்னோட அரசியல் எதிரியான ராஜேந்திரனை பழிவாங்க இந்த தீவச்ச சம்பவத்துல ராஜேந்திரனுக்கு சம்பந்தம் இருக்குன்னு பொய்யா சொல்லிடுறாரு.
போலீஸ் தன்னை தேடுறத தெரிஞ்சுக்கிட்ட ராஜேந்திரனுக்கு ஒண்ணுமே புரியல. குடும்பம் கவலையில தவிக்குது. செய்யாத தப்புக்காக அவன் தலைமறைவாக வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறான். யோசிச்சு பாருங்க, அவர் தேர்ந்தெடுத்த பாதை அவரையே ஒரு குற்றவாளி மாதிரி ஓட வச்சிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு வாரம் தாமிரபரணி ஆத்தங்கரையில இருக்கிற தேக்கு சவுக்கு மர காட்டுக்குள்ள அலைஞ்சு திரியிறான் ராஜேந்திரன். அந்த தனிமைதான் அவனை யோசிக்க வைக்குது, ஒரு சுயபரிசோதனை செய்ய வைக்குது. அப்போதான் அவங்க அப்பா சொன்ன வார்த்தைகள் அவன் மனசுக்குள்ள திரும்ப திரும்ப ஒலிக்குது.
அப்பதான் அவருக்கு புரியுது அப்பா சொன்ன அந்த வார்த்தையோட அர்த்தம். காலம் ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த கருவி. வாழ்க்கைங்கிறது முழுக்க முழுக்க காலத்தால ஆனது. சரியான நேரத்துல நாம சரியானதை செய்யலைனா அந்த வாழ்க்கையே அர்த்தமில்லாம போயிடுங்கிற பாடம் அந்த தனிமையில தான் அவனுக்கு புரிய வருது.
இங்கதான் கதையில ஒரு சின்ன ட்விஸ்ட். இவ்ளோ நேரம் நாம கேட்டது முத்துநாடாரோட கதை மட்டும் இல்ல, இது ராஜேந்திரன் தன்னோட மகனுக்கு சொன்ன கதை. அதாவது ஒரு தந்தை தன் அனுபவத்துல கத்துக்கிட்ட ஒரு பாடத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்த முயற்சி செஞ்சிருக்காரு.
கடைசியில ராஜேந்திரன் அந்த கேஸ்ல இருந்து நிரபராதின்னு விடுதலை ஆகிடுறாரு. ஆனா இந்த கதையை நமக்கு சொல்றாரே அவரோட மகன், அவர் என்ன சொல்றாருன்னா, சின்ன வயசுல அப்பா இந்த கதையை சொல்லும்போது ஒரு அட்வென்ச்சர் கதை மாதிரி தான் நான் ரசிச்சேன். ஆனா அதோட உண்மையான அர்த்தம் புரியும்போது ரொம்ப காலம் கடந்துருச்சு அப்படின்னு முடிக்கிறாரு. ராஜேந்திரனோட மகன் சொன்ன மாதிரி தாங்க, சில பாடங்களோட ஆழத்தை அனுபவங்கள் மட்டும்தான் நமக்கு உணர்த்தும். காலத்தோட மதிப்பை உணர்த்தின இந்த அருமையான கதையை நமக்கு தந்தவர் vicky Rajendran.